நெல்லிக்காய் Indian Gooseberry Amla என்பது ஆரோக்கியத்திற்கு மிகுந்த பயன்கள் உள்ள ஒரு சிறந்த இயற்கை உணவு ஆகும். இதில் அதிக அளவில் வைட்டமின்கள், தாதுக்கள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் உள்ளதால் பல்வேறு உடல்நல நன்மைகளை வழங்குகிறது. நெல்லிக்காயின் முக்கிய நன்மைகள். 1. நோய் எதிர்ப்பு சக்தியை உயர்த்தும். நெல்லிக்காயில் வைட்டமின் சி மிக அதிகம் உள்ளது. இது உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து சளி, காய்ச்சல் போன்ற தொற்றுகளை தவிர்க்க உதவுகிறது. 2. செரிமானத்தை மேம்படுத்தும். நெல்லிக்காய் சாறு அல்லது துண்டுகள் செரிமான சக்தியை அதிகரிக்கிறது. வயிற்றுப்புண், அமிலத்தன்மை, மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு. 3. தோல் மற்றும் முடி ஆரோக்கியத்திற்கு சிறந்தது. தோலுக்கு இயற்கையான ஒளிவீச்சு தரும். முடி வேர்களை வலுப்படுத்தி முடி உதிர்தலை குறைத்து வெள்ளை முடி வருவதை தாமதப்படுத்துகிறது. 4. இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துகிறது. இரத்த சர்க்கரை அளவை சமநிலைப்படுத்த உதவுகிறது. 5. இதய ஆரோக்கியம். கொலஸ்ட்ரால் அளவை குறைத்து இதயம் தொடர்பான நோய்களை தவிர்க்க உதவுகிறது. இரத்த ஓட்டத்தை சீராக வைத்திருக்க உதவும். 6. ஆன்டி ஆக்சிடென்ட் சக்தி அதிகம். உடலில் உள்ள தீங்கிழைக்கும் கட்டுப்பாடற்ற மூலக்கூறுகளை, ஃப்ரீ ராடிக்கல்ஸை அழித்து செல்கிறது. இது முதுமை தடுக்கும் மற்றும் புற்றுநோய்களை தடுக்கும் தன்மை கொண்டது. 7. கல்லீரல் சுத்தமாக்குவது. நெல்லிக்காய் உடலிலிருந்து நச்சுக்கழிவுகளை நீக்கி கல்லீரலை ஆரோக்கியமாக வைத்திருக்கிறது. சமயம் எப்படி பயன்பெறலாம்? வடிவம் எப்படி பயன்பெறலாம்? பச்சையாக, நேரடியாக தினமும் 1 அல்லது 2 நெல்லிக்காய்களை சாப்பிடலாம். சாறு வெந்நீர் அல்லது தேனுடன் கலந்து குடிக்கலாம். பொடி, கசாயம், ஜூஸுடன் கலந்து குடிக்கலாம். ஊறுகாய், சாப்பாட்டுடன் சேர்த்து சாப்பிடலாம். குறிப்பு: மிகவும் புளிப்பானதால் வெறும் வயிற்றில் அதிகமாக உட்கொள்வதை தவிர்க்கவும். மிதமான அளவில் தினசரி எடுத்துக்கொண்டால் மிகச்சிறந்த பலன்கள் கிடைக்கும்.